அலாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி வபரகாத்து அன்பார்ந்த பிற டிவி நேரம் வாராந்த மனாப் இஸ்லாம் நிகழ்ச்சியிலே அல்லாவின் கிருஃபை நாள் நாற்பத்தி நான்காவது வாரத்தில் உங்களை சந்திப்பதில் அழகேன் முதலாவதாக மக்கா முகர்மா மஸ்பு ஹராமுடைய குத்துபா அந்த குத்துபாவுடைய தலைப்பு இஸ்திஹாரா சட்ட சட்டங்களும் ஒழுக்கங்களும் அதாவது அல்லாஹ்விடம் நாம் நலவை தேடி இரண்டு விடயங்கள் நமக்கு முன்னால் வரும் பொழுதோ எது சிறந்தது ஒரு விடயத்தை செய்ய முனையும் பொழுதோ அதிலே நமக்கு நலவு இருக்கிறதா அது கெடுதி இருக்கிறதா என்பதை அல்லாவின் புறம் இருந்து அல்லாவுடைய உதவியை பெற்றுக்கொள்ளும் முகமாக அந்த தொழுகை தொழுது அதுக்குரிய துவாவை ஓதுவது அந்த கொத்துபாவு கொத்துபாவுடைய ஹத்தீப் சாலிஹ் பின் அப்துல்லா ஹமேத் மூத்த ஹத்தீப் அவர்கள் நிகழ்த்தியிருக்கிறார்கள் ஹம்ஸு சலவா தக்வாவுடைய வசியத்துக்கு பின்னால் நபியை என்னுடைய அடியார்களுக்கு சொல்லுங்கள் எப்பொழுதுமே அடியார்களுக்கு சொல்லுங்கள் நல்லதை சொல்லட்டும் அழகான வார்த்தைகள் வாழ்த்துக்கள் அதை நல்ல பேச்சுக்கள் நேர்மறையான பேச்சுக்கள் என் பிணக்குகளை ஊசலாட்டங்களை ஏற்படுத்துகிறார் நிச்சயமாக சைத்தான் மனிதனுக்கு பகிரங்க விரோதியாக இருக்கிறான் என்ற ஆயத்தை மையப்படுத்தி ஹத்திபர் தொலைத்தொடர்பு சாதனங்கள் நவீன சாதனங்கள் நாம் நிறைந்து தொடர்புகள் குறைந்த காலம் சாதனங்கள் நிறைந்திருக்கிறது மக்களுடைய தொடர்புகள் குறைந்த காலம் வீடுகளெல்லாம் விசாலமாக இருக்கிறது உள்ளங்கள் எல்லாம் நெருக்கடியானிய நெருக்கடியாக மாறிய காலம் அதே போன்று யாரோ ஒருவர் தனக்குத்தானே பழி வாங்கும் எண்ணத்தோடு செயல்படுவாரோ அவர் தன்னுடைய நேர காலங்களை வீணாக்குவார் எப்பொழுதுமே அவருடைய விடயம் சின்ன பின்னமாகிவிடும் அவர் எப்பொழுதுமே நலவுகளை பெறுவதை அவருக்கு தவறிவிடும் சைத்தான் மூமிகளுக்கு மத்தியிலே பிரச்சனைகளை உண்டு பண்ண முயற்சித்துக் கொண்டே இருப்பான் எனவே சைத்தானுக்கு சார்பாகவும் உங்களுடைய சகோதரிகளுக்கு எதிராகவும் நீங்கள் செயல்பட வேண்டாம் ஏனென்றால் எப்பொழுதுமே நீங்கள் பிறர் நல்லா இருப்பது பிறர் சந்தோஷமாக இருப்பது உங்களுக்கும் சந்தோஷமாக இருந்தால் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழலாம் என்று அந்த ஆயத்தை மையப்படுத்தி சொல்லிவிட்டு முஸ்லீம்களை பொதுவாக மனிதன் இருக்கிறானே தூர நோக்கற்றவன் குறுகிய பார்வை உள்ளவன் அதாவது தொலை நோக்கற்றவன் அவன் சிந்தனையிலே விலகினமானவன் மறைவானே தெரியாது எதிர்காலம் தெரியாது அவனுக்கு கலா கதிர் என்ன முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது எப்படி நடக்கும் என்று தெரியாது அதே நேரம் அவன் அப்படி இருக்கும் பட்சத்திலே திரைக்கங்கால் உள்ளவற்றை மறைவான விடயங்களை அறிய முயற்சிக்கிறான் சாதனங்கள் மூலமாக மறைவான செய்திகளை அறிய முயற்சிக்கிறான் தன்னுடைய நோக்கத்தை அவன் இஷ்டப்படி அடைய முயற்சிக்கிறான் அது எப்படி அவனுக்கு நடக்கும் அவன் படைக்கப்பட்ட பலகீனமான படைப்பு அல்லவா ஒரு மனிதன் பலகீனமாக படைத்து மனிதன் மனித இனம் பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கிறது சூரத்து நிசா இருபத்தி எட்டு அவசனம் எனவே இந்த மனிதன் பலகீனமான மனிதன் தன்னுடைய விடயங்களிலே செயற்பாடுகளிலே நடவடிக்கைகளிலே நட்சத்திரங்களையும் கோள்களையும் அதே போன்று அதே நேரம் அப்படியான சகுனம் பார்ப்பது அது குறி பார்ப்பது இப்படியான விடயங்களோடு சம்மந்தப்படுகிறான் அதே நேரம் வானம் பூமிக்கு மத்தியிலே சம்பந்தப்பட்ட விடயங்களோடு இணைய பார்க்கிறான் மறை எப்பொழுதுமே தனக்கு நன்மாராயம் வருமா என்று இப்படியான படைப்புகளை பார்த்து அறியமைச்சுக்கிறான் எச்சரிக்கையான விடயங்களை தவிந்து கொள்கிறான் இப்படியான அடையாளங்களை பார்த்து சகுனம் பார்க்கிறான் அதே போன்று த இது தருத்திரியம் என்கிறான் அது தருத்திரியம் என்கிறான் எப்பொழுதுமே தன்னுடைய தான் கடவுளாக மதித்து கொண்டிருக்கக்கூடிய அப் அட்ப படைப்புகளிடமிருந்து அவன் அடையாளங்களை சைக்கிணைகளை மறைவான விடயங்களை அறிய முயற்சிக்கிறான் அதே போன்று ம விதியில் எழுதப்பட்ட அந்தரங்கங்களை அறிய முயற்சிக்கிறான் எனவே அது சிலவேளை அவனுடைய அந்த பிரயாணங்களிலே வியாபாரங்களிலே திருமண நடவடிக்கைகளிலே சம்பிரதாயங்களிலே இப்படியான யுத்தம் போர் போன்ற விடயங்களிலே அவனுடைய சுய விருப்பத்தின் பேரில் நல்ல முடிவு கிடைக்கும் சரியான முடிவு கிடைக்கும் என்றெல்லாம் இந்த இணை வைக்கின்ற சாதனைகளை வைத்து அவன் முயற்சிக்கிறான் பார்க்கிறான் சகுனம் பார்க்கிறான் அதே போன்று தனக்கு மறைவான அல்லாவுடைய நிர்வாகத்தில் என்ன முடிவெடுக்கப்பட்டிருக்கு என்பதை அவன் தனக்கண்டு அல்லாஹ் பங்குற்றிருக்கக்கூடிய முடிவு செய்திருக்கக்கூடிய அரிசிக்கை வாழ்வாதாரங்களை முடிவுகளை அறிய முயற்சிக்கிறான் தனக்கு அறிய முடியாதவற்றை அறிய முயற்சிக்கிறான் எப்பொழுதுமே கற்பனைகள் மூலம் அதே போன்று சிலைகளிடத்திலே அதை அவைகளை முன்வைப்பதன் மூலம் துண்டு போடுவதும் சீட்டு கொடுக்குவதன் மூலம் பெட் பிடிப்பதன் மூலம் இப்படியான விடயங்களை அதே நேரம் கடராசிகளை பத்திரிகைகளை துண்டுகளை எழுதி போடுவது அதே போன்று என்ன குச்சிகளை நட்டுவது குச்சிகளை வீசுவது குச்சிகளை போடுவது வணக்க ஸ்தலங்களிலே இப்படியான சாஸ்திரக்காரர்கள் குறிகாரர்கள் செய்கிறார்கள் அதே போன்று நட்சத்திரம் கோள்களை பார்த்து சொல்லக்கூடிய அப்படி சகுனம் பார்க்கக்கூடியவர்கள் குறி பார்க்கக்கூடிய ஒரு சாத்திரக்காரிடம் போய் பொய்யர்களிடம் போகிறான் எப்பொழுதும் பறவைகளை உசுப்பேற்றி பார்க்கிறான் பறவைகளை பறக்க விட்டு பார்ப்பது எந்த திசையில் பறக்கிறது அதை வைத்து முடிவெடுப்பது அதே போன்று கோடு போட்டு பார்ப்பது இப்படியான கற்களை அறிந்து பார்ப்பது அதே நேரம் அவனுடைய நட்சத்திரங்களுடைய அசைவுகள் அதனுடைய பயணக்கோடுகள் அதனுடைய திசையை வைத்து தன்னுடைய விடயங்களை முயற்சிப்பது இப்படியான எல்லாமே உண்மையிலே மறைவானவற்றை அறியாத விடயங்களை அறிய முயற்சிப்பதற்கான அடையாளம் மறைவான விடயத்தை முடியாத விடயத்தை முடிய முயற்சிப்பதற்கான அடையாளம் அறிய முயற்சி பக்கம் அடையாளம் கலாக்கதருடைய ரகசியத்தை அரிய முயற்சிக்க பார்க்கிறான் நல்லது கெட்டதை அவன் அவனாகவே முடிவெடுத்து பிரித்து பார்க்கிறான் எப்பொழுதுமே கலாக்கதில் என்ன இருக்கிறது என்பதை தேடி பார்க்க முயற்சிக்கிறான் பறவைகளை உசுப்பேற்றி விடுவது வலது பறந்தால் நல்ல இடது பறந்தால் மோ துச்சகுணம் வலது புறமாக பறந்தால் நிச்சகுணம் அப்படி என்றெல்லாம் பார்க்கிறான் மனிதனுடைய மிருகங்களுடைய தோற்றங்கள் மிருகங்களுடைய உருவங்களை வைத்து சகுனம் பார்க்கிறான் முடிவெடுக்கிறான் எனவே இப்படியான விடயங்கள் எல்லாமே அந்த மிருகங்களுடைய தோற்றங்களும் இந்த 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 செயல்களும் இந்த நடவடிக்கைகளும் எதை சொல்கிறதோ செய்ய வேண்டும் என்றால் செய்கிறான் செய்யக்கூடாது என்று செய்யாமல் இருக்கிறான் எனவே இதெல்லாம் முன்னோக்கி இந்த விடயத்தில் நீ செயல்படு என்றால் செயல்படுகிறான் பின்வாங்க என்றால் பின்வாங்குகிறான் எனவே மறைவான விடயத்தை தூரமான இடங்களிலிருந்து அவர்கள் பொய்யாக மக்களுக்கு முன்னால் பொய்யான மறைவான விடயங்களை மக்களுக்கு போடுகிறார்கள் செயல்படுத்துகிறார்கள் சொல்லுகிறார்கள் என்று அல்லா சூரா சா பாம்பத்தி முன்னிலே இதை கேவலப்படுத்தி பேசுகிறார் போன்று இமாம் ஷாஃபிஇ ரஹிமோல்லா சொல்லக்கூடிய இந்த பறவைகள் சம்பந்தப்பட்ட விடயத்தில் உள்ள ஒரு விளக்கம் ஜாஹிலியா காலம் மௌட்டிக காலம் அடைமை காலம் என்று சொல்கிறோம் இந்த காலத்தில் ஒரு மனிதர் ஏதாவது தேவை அவருக்கும் அந்த ஒரு பயணத்துடைய தேவை ஒரு வியாபாரத்துடைய தேவை ஏதாவது வாழ்க்கையில் தேவை முக்கியமான கட்டம் வரும் பொழுது ஒரு பறவையிடம் செல்வாராம் கூட்டில் இருக்கும் பறவை கூட்டிலே அமர்ந்து இருக்கின்ற பறவையிடம் சென்று அந்த பறவையை உசிக்காட்டி விடுவார் பறவை உசிப்பி விடுவார் அந்த பறவை கூட்டிலிருந்து பறக்கும் அல்லவா பறக்கும் பொழுது வலது பக்கம் பறந்தால் அந்த அந்த தேவையை நிறைவேற்றுவதற்காக செல்வார் அந்த பறவை இடது பக்கமாக பறந்தால் அந்த அந்த தேவையை அந்த பயணத்தை போகாமல் அந்த வேலையை செய்யாமல் அந்த நடவடிக்கையில் ஈடுபடாமல் பின்வாங்குவாராம் பறவை வலது பறப்பது நட்சகுணமாகவும் அந்த பறவை இடப்புறமாக பறப்பது துச்ச குணமாகவும் பார்க்கக்கூடிய காலம் அறிவு ஞானம் நிறைந்த காலம் அல்ல ஈமானுக்கும் இஸ்லாத்துக்கும் மாற்றமான மௌட்டிக காலத்துடைய செயல்பாடு எனவே மூட நம்பிக்கைகளில் ஒன்று பிரசஸ்வராஜன் அவர்கள் அதை தடுத்து இருக்கிறார்கள் அதை தான் சொன்னார்கள் பறவைகளை அவருடைய கூட்டுகளில் அதனுடைய கூடுகளிலே அதன் பாட்டிலே இருக்க விடுங்கள் அதை உசுப்பேற்றி அதை அசைத்து விட்டு அதை பறக்கவிட்டு நீங்கள் அந்த திசைகளை வைத்து நச்சகுணமும் துற்றகுணமும் பார்க்க வேண்டாம் அபுதாவுத் ரஹிமுல்லா அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் உம்முக்கருதல் ஹுசாஇல்லான அறிவித்திருக்கிறார்கள் எனவே இந்த மூட நம்பிக்கைகள் இந்த மௌட்டிக கால செயற்பாடுகள் இதிலே மனிதன் அந்த காலத்திலே ஈடுபட்டிருக்கிறான் எல்லா திசைகளிலும் அந்த காலத்து மக்கள் இப்படி பரவி இருந்தார்கள் எல்லாம் எல்லா ஊர்களிலும் எல்லா சமூகங்களிலும் எல்லா கலாச்சாரங்களிலும் இது பரவலாக இருந்து வந்த ஒரு விடயம் இன்றும் அது பரவி போயிருக்கிறது இந்த காலத்திலும் அது நவீன ஜாஹிலியா நவீன மடமை மௌட்டிக காலத்திலே மக்கள் இன்னும் அதில் ஈடுபட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள் முஸ்லீம்கள் இஸ்லாம் வந்தது பரி அந்த காலத்துக்கு இஸ்லாம் வந்தது பரிபூர்ணமான மார்க்கத்தை அழகான மார்க்கத்தை நேர்வலியை காட்டியது மனிதன் இப்படியான பொய்யான இட்டுக்கட்டான வதந்திகள் அதே போன்று மூட நம்பிக்கைகள் இப்படியான மன மன எண்ணங்களை விட்டும் வீண் கற்பனைகளை விடும் பாதுகாத்தது இஸ்லாம் அதற்கான சட்ட விதிமுறைகளை ஏற்படுத்தியது அதற்கு தான் மாற்றீடாக அழகான ஒரு தொழுகையை இஸ்லாம் காட்டி தந்து இருக்கிறது சலா தொலிஸ்து ஹாரா நலவை அல்லாவின் புறமிருந்து அடைவதற்காக வேண்டி தொழும் தொழுகை நலவை நல்ல முடிவை நற்சகுணத்தை நட்பாக்கியத்தை அல்லாவிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய தொழுகை தொழுகை முகமதுல்லா அவர்கள் சஹாபாக்களுக்கு குரானுடைய சூறாக்களை கற்றுக் கொடுப்பது போன்று மிக ஆணித்தரமாக தெளிவாக கட்டுக் கொடுத்தார்கள் மிக ஆழமாக கட்டுக் கொடுத்தார்கள் ஏன்னா முக்கியம் சலாத்துலிஸ் திகாரா முஸ்லீமுடைய வாழ்க்கையில் மிக முக்கியம் இஸ்லாமிய அவர்களை பொதுவாக இந்த கண்ணியமான தொழுகை ஏகத்துவம் சார்ந்தது மன தூய்மை சார்ந்தது எல்லா பக்கம் நம்முடைய விடயங்களை ஒதுக்கி முன்வைத்து நாம் ஒதுங்குகின்ற ஒரு அடையாளம் தான் இந்த தொழுகை நிலவை கேட்பது அவன்தான் எல்லா பொறுப்புதாரிகள் அதிகாரிகள் நாம் இவர்கள் வணங்குகின்ற விக்கிரமம் எல்லாவற்றுக்கும் இறைவன் தான் அவன் காரண காரணிகள் உண்டு பண்ணக்கூடியவன் கலாக்கதிர்களை முடிவெடுத்தக்கூடியவன் நிலை செயல்படுத்தக்கூடியவன் ஒரு முஸ்லீம் எப்பொழுதும் ரப்பிடம் தான் நேர்வழியை கேட்க வேண்டும் அல்லா அவனிடத்திலே தன்னிடத்தில் தன்னுடைய அறிவின்படி ஒரு மனிதனுக்கு ஒரு மூமினுக்கு என்ன நிலவோ அதை எல்லாம் லேசப்படுத்தி கொடுப்பான் அதே போன்று இந்த தொழுகையின் மூலம் துவாவின் மூலம் அவன் பயப்படுகின்ற ஒரு மனிதன் அஞ்சுகின்ற விடயங்களை விட்டு பாதுகாப்பான் கெட்டவைகளை எனவே நலவை எங்கிருந்தாலும் அவனுக்கு கொடுப்பான் அது அந்த முடிவு முஸ்லீமும் ரப்பிடத்திலே ஹயரை தேடும் பொழுதோ கேட்கும் பொழுதோ உண்மையிலே தன்னுடைய விடயங்கள் எல்லாவிடமும் படைக்கிறான் அல்லாவின் பக்கம் ஒதுங்குகிறான் தன்னுடைய சக்தியினுடைய ஆற்றலை விட்டு அவன் நெருங்கி அல்லா அல்லாவுடைய நம்பிக்கை அல்லாவுடைய சக்தியின் பக்கம் நம்பிக்கை கொள்கிறான் எம்மை மறுமை ஈருலகின் அளவுகளையும் அவன் ஒன்றரை சேர்த்து பெற்றுக் கொள்கிறான் ஈருகின் நன்மைகளையும் இஸ்திகாராவின் மூலம் பெற்றுக் கொள்கிறான் இஸ்திகாரா இருக்கிற அடியார்களே அது ஒரு மூமின் உள்ளத்தால் அல்லாவோடு சம்மந்தப்படுவது உலத் தொடர்பு வைப்பது அல்லா அவனுக்கு முடிவெடுத்ததை பொருந்து கொள்வது அதே போன்று அல்லாவிடம் நம்புவது அல்லாவை உண்மையாக நேசிப்பது கண்ணியப்படுத்துவதற்கான அடையாளம் அதே போன்று மனதுக்கு நிம்மதி ஏற்படுத்தக்கூடியது நம்முடைய ஆத்ம சாந்திக்கு காரணமாக கூடியது அதே நேரம் அல்லாவுடைய சரீரத்துடைய சட்டங்களுக்கும் கட்டுப்பட்டு நடப்பதுதான் இஸ்திஹாரா தொள்ளக்கூடியவருடைய நிலை முஸ்லீம்களை பொதுவாக இஸ்திஹாராவுடைய முறை இஸ்திஹாராவுக்கு ஓத வேண்டிய அந்த தொழுகையில் ஓத வேண்டிய து ஆ முஹமது சல்லா சொல்லம் அவர்கள் அழகாக இமாம் புகாரி ஒ முஸ்லீம் ரஹீமூல்லா அவர்கள் பதிவு செய்த ஹதீஸ் ஜாபிர் பின் அப்துல்ல அறிவிக்கிறார்கள் ரசூசுல்லா சொல்லம் அவர்கள் எங்களுக்கு இஸ்திஹாராவுடைய தொழுகையை நலவை தேடி தொழும் தொழுகையை நம்முடைய க அனைத்து காரியங்களிலுமே நமக்கு போதித்தார்கள் கட்டுத்தந்தார்கள் எந்தளவென்றால் குரானுடைய சூறாவை அழுத்தம் திருத்தமாக கட்டுத்தருவது போன்றோ சொன்னார்கள் முகமதுல்ல சொல்ல முடியும் உங்களில் யாராவது ஒரு செயலை செய்ய நாடினால் ஏதாவது ஒன்று எண்ணம் கொண்டால் ஏதாவது முடிவெடுத்தால் உடனே இரண்டக்கா தொழுங்கள் பரத தொழுகை அல்லாத சுண்ணத்தான் இரண்டக்கா தொழுங்கள் எனவே தொழுதுபட்டு பின்வரும் துவாவை ஓதுங்கள் அந்த துவாவுடைய கருத்து யாருலா உன்னு உன்னுடைய அறிவு ஞானத்தை கொண்டு நான் உன்னையை கேட்கிறேன் உன்னுடைய சக்தியை கொண்டு நான் சக்தியை அடைய முயற்சிக்கிறேன் உன்னுடைய சக்தி நான் சக்தியை கேட்கிறேன் அதே போன்று உன்னுடைய மகத்தான அருட்கொடையிலிருந்து உன்னிட வேண்டுகிறேன் நீ தான் சக்தி உள்ளவன் நான் சக்தி அற்றவன் உனக்கு எல்லாம் முடியும் எனக்கு ஒன்றும் முடியாது உனக்கு தான் எல்லாம் தெரியும் எனக் கொண்டும் தெரியாது வாந்த அல்லாமல் குயோ அப்படி வள ஆலம் வாழ்ந்து அல்லாமல் மறைவானவற்றை அறிந்தவன் அல்லாமல் அம்ர என்று சொல்வது இந்த விடயம் என்ன விடயம் சம்பந்தப்பட்டதோ அந்த விடயம் இது எனக்கு நல்லதாக என்னுடைய தீனுடயத்தில் ஆன்மீக விடயத்திலே என்னுடைய துனியாவுடைய வாழ்வாதாரம் துனியாவுடைய விடயத்திலே என்னுடைய முடிவின் இறுதி என்னுடைய அனைத்து காரியங்களின் முடிவிலும் இந்த விடயம் நலவாக இருக்கிறது என்று உனக்கு தெரிந்தான் இந்த விடயத்து நலவு இருக்கிறது என்று இந்த விடயம் நான் செய்ய போகின்ற விடயம் நான் செய்ய முனைகின்ற விடயம் நான் எத்தனைக்கின்ற விடயம் நல்லது நலவு என்பதாக நீ அறிந்திருந்தால் என்னுடைய இம்மையிலும் அருமையிலும் நலவாக அமையும் என்று நீ அறிந்திருந்தால் பக்க தூர்ஹொலி எனக்கு அதை என்னுடைய சக்திக்கு உட்பட்டதாக்கு அதை அடையக்கூடிய செய்யக்கூடிய ஆற்றலை சக்தியை வளங்களைத்தா ஒய சிறுஹொளி அதை எனக்கு இழகுபடுத்தித்தா பாரி கிளிஃபி அது மாத்திரமல்ல பின்பு அதில் எனக்கு வரக்கத்து செய்வாயாக ஒய் குந்த தாளமன்னி ஆகிபதி அம்ரி அதாவது இந்த விடயம் நான் செய்ய போகும் விடயம் நான் முயற்சிக்கும் விடயம் நான் இப்பொழுது எதிர்காலத்தில் நான் இப்போ செய்ய இருக்கின்ற பிரயாணம் செய்ய இருக்கின்ற வியாபாரம் செய்ய இருக்கின்ற திருமணம் எனக்கு கெடுதி என்று நீ புரிந்தால் நீ அறிந்திருந்தால் என்னுடைய தீனிலே என்னுடைய துனியாவிலே என்னுடைய வாழ்வாதார விடயத்திலே என்னுடைய விடயங்களின் இறுதி முடிவிலே அதேபோன்று இம்மை மறுமை ஈருலகிலும் எனக்கு கெட்டது ஆபத்தானது என்று நீ உன்னுடைய அறிவுக்கு உட்பட்டிருந்தால் நீ தெரிந்திருந்தால் ஃபஸரிஃபு அன்னி என்னை என்னை விட்டு அதை திசை திருப்பி விடுவாயாக ஃபஸ்ரீஃபு நீ அன்பு என்னையும் அதை விட்டும் திசை திருப்பி விடுவாயாக அதனோடு என்னை நலவு விடாது அதை எனக்கு அடைய வைப்பாயாக எங்கு இந்த விடயத்தில் நலவு இருக்குமோ அந்த விடயத்தை நலவுள்ள விடயத்தை எனக்கு அடையும் ஆற்றலையும் சக்தியையும் வசதியையும் தருவாயாக அதுக்கு பின்னால் சும்மா அதை கொண்டு என்னை பொருந்திக்கொள்ள வைப்பாயாக நீ தந்ததை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வைப்பாயாக என்று சொல்லிவிட்டு என்னுடைய தேவையை சொல்ல வேண்டும் எனவே இந்த துவாவை பாடமாக்க வேண்டும் ஓத வேண்டும் கருத்து விளங்கி ஓத வேண்டும் தொழ வேண்டும் தொழுது கொண்டே இருக்க வேண்டும் பின்னர் சொல்வார்கள் எப்படி பெருபேர்கள் வரும் என்று இஸ்லாமிய சகோதரர்களே இஸ்திகாரா இருக்கிறது எல்லா காரியங்களையும் எந்த விடயத்திலே நலவு சரியென்ற தெளிவு இல்லாமல் இருக்கும் அதுதான் இஸ்திகாரா ஒரு விட நல்லது என்று தெரிந்தால் அதில் இஸ்திகார கிடையாது செய்ய வேண்டியதுதான் நல்லவு அது நல்லவென்று தெரியும் செய்ய வேண்டியது தான் அது கெடுதி என்று தெரியும் பாவம் என்று தெரியும் ஆபத்து என்று தெரியும் விட வேண்டியதுதான் பாவத்தை செய்வதற்கு இஸ்திகாரம் செய்வதல்ல பாவம் தான் அது ஹராம் தான் எனவே அதில் இஸ்திகாரம் கிடையாது விபாதத்துகள் தொல்ல வேண்டும் குரான் குறானுவதுக்கு செய்ய வேண்டும் இஸ்திகார செய்துவிட்டு ஓதுவதல்ல உதவது குரான் குறானுவதான் வேண்டும் அதே போன்று மார்க்கத்திலே வேண்டப்பட்ட கடமைகள் அது இஷ்திகாரா அல்ல செய்யத்தான் வேண்டும் அதை நட்காரியங்கள் நட்பணிகள் உதவி செய்வது உபகாரம் செய்வது அதுக்கு இஸ்திகாரா இல்லை செய்யத்தான் வேண்டும் ஆனால் ஒருபடியும் வரும் இது யாருக்கு கொடுப்பது ஆயிரம் ரூபாய் இருக்கிறது யாருக்கு கொடுப்பது தடுமாற்றமாக இருக்கிறது அவரை கொடுப்பதா இவரை கொடுப்பதா அங்கே இஸ்திகாரா கொடுக்கின்ற நபரை பொறுத்து வரும் செய்கின்ற உபகாரம் நல்லது செய்ய வேண்டியதா எனவே பாவங்களை தவிந்து கொள்வது கெட்டுகளை தவிந்து கொள்வது இஸ்தேகாரம் கிடையாது விட வேண்டியதுதான் எந்த அதில் இஸ்தேகாரம் வராது இஸ்தேகாரம் என்பது ஆகமான விடயங்கள் துணியாவடி விடயங்கள் திருமணம் கொடுக்கல் வாங்கல் வீடு வாங்குவது வாகனம் வாங்குவது தொழில் இரண்டு தொழில்கள் வருகிறது இரண்டு உத்தியோகங்கள் வருகிறது எது அளவு இஸ்தேகாரம் செய்ய வேண்டும் உண்டு நல்ல ஆகமான பிரயாணங்கள் எங்கு இங்கு போவது அங்கு போவதா அங்கு பயணிப்பது இங்கே இப்போ சுற்றுலா போக வேண்டும் இரண்டு ஊர்கள் முன்னால் வருகிறது இரண்டு ஊர்கள் தொடரும்பொழுதும் தடுமாற்றம் வருகிறது எந்த ஊருக்கு போவது இந்த சீசன் நல்லம் பாதுகாப்பு ஆபத்தில் அதில் இஸ்திகார தேவைப்படும் இப்படியான அவனுடைய தான் இபாத மார்க்கெட்டில் உள்ள விட இஸ்திகாரங்களே செய்ய வேண்டியது அளவு பாவங்களை விட வேண்டியதான் எனவே எப்பொழுதுமே பொருத்தமான நேரங்களை தேர்ந்தெடுவுக்கு இஸ்திகார தேவைப்படும் அதே போன்று பொருத்தமான சாதனங்கள் பயணங்கள் சா பயன் பஸ்ஸில் பயணிப்பதா ட்ரெயினில் பயணிப்பதா எதிர் பாதுகாப்பு என்பது தடுமாற்றமா இஸ்திகாரா எனவே இப்படி அவருடைய உம்ராவுக்கு எப்பொழுது போவாது எந்த மாதம் போவது ஏப்ரலில் போவதா டிசம்பரில் போவதா நோம்பிலே போவதா தடுமாற்றம் இஸ்திகாரம் செய்ய வேண்டும் ஹஜ்ஜிக்கு இந்த வருடம் போவதா அடுத்த வருடம் போவதா தடுமாற்றம் அதிலே இஸ்திகாரம் செய்வது எப்படியான விடயங்களில் இஸ்திகாரம் வரும் எனவே பொதுவாக சஃபர் இப்படியான பிரயாணங்கள் இப்படியான யாரோடு சேர்ந்து இவர்களோடு சேர்ந்து பயணிப்பது நல்லமா கெட்டமா கெட்டதா இப்படியானோடு சேர்ந்து ட்ரிப் போவதா இல்லையா தடுமாற்றம் போகாமல் இருப்பது கைரா தவிர்க்க வேண்டும் வெளிப்படையில் விளங்கினால் தடுமாற்றம் இருந்தால் இஸ்திகாரா எனவே விட எங்கள் நேர கால சூழ இடங்கள் பொறுத்த வகையிலே இஸ்தேகாரம் செய்ய முஸ்லீம் ஒவ்வொரு முஸ்லீம்களும் அறிய என்ன இஸ்திகாரம் இருக்கிறது ஒரு விடயத்தை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது ஆரம்ப கடன் செய்ய வேண்டும் செய்து முடித்து விட்டு செய்ய உறுதி கொண்ட விவரம் இஸ்திகாரா செய்தாலும் அதை செய்ய வேண்டும் மனதிலே முடிவெடுத்து விட்டால் இஸ்திகாராடு இல்லை அதை அதை நாங்கள் முடிவெடுத்து விட்டு செய்வதல்ல முடிவில் தடுமாற்றம் ஏற்படும் பொழுது செய்வது ஏதாவது முடிவெடுக்க பின்வாங்கும் பொழுது நாங்கள் செய்வது தெளிவான முடிவு வராவிட்டால் செய்வது உலமாக சொல்கிறார்கள் இஸ்திகாரா என்பது ஒரு விடயத்தை செய்ய ஆரம்பிக்க முன்னால் செய்ய வேண்டியது அகமது ஹதிசுதான ஒரு விடயத்தை நீங்கள் செய்ய எத்தனைத்தால் நினைத்தால் எண்ணம் கொண்டால் செய்ய முன்னால் எனவே இஸ்தகார துவாவுடைய இடம் எப்பொழுது சலாங் கொடுத்த பிறகா தொழுகையில தொழுகைக்கு வெளியில துஆ தொலகைக்கு உள்ளும் ஓதலாம் தொழுகைக்கு வெளியிலும் ஓதலாம் தொழுகை சலாம் கொடுக்க முன்னரும் ஓதலாம் சலாம் கொடுத்த பிறகும் ஓதலாம் பிரச்சனை இல்லை துவா தொழுகைக்கு முன்னால் ஓதுவது சிறந்தது அந்த துவாவை அத்த ஐயாத்துக்கு பிறகு ஓதிவிட்டு நாங்கள் சலாம் கொடுப்பது சிறந்தது என் தொழுகைக்குள்ளேயே அந்த துவா அமைய வேண்டும் அல்ல சுஜிலே ஓதுவது தொல் சலாமுக்கு முன்னால் அத்த ஐயாத்தை ஓதிவிட்டு நாம் இந்த துவாவை ஓதிவிட்டு சலாம் கொடுப்பது எனவே தொழுகையாளி தொழுகைக்கு முன்னால் சலாம் கொடுக்க முன்னால் அது சிறந்ததாக இருக்கும்னு சொல்லிவிட்டு அந்த விடயத்தை அது விசாலமான ஒரு தலைப்பு எப்பொழுதும் அந்த இஸ்தேகார துவாவை தொழுகைக்கு முன் தொழுகைக்கு உள்ளே மோதலாம் தொழுகைக்கு பிறகு மோதலாம் தொழுகைக்கு உள்ளே ஓதிய வரும் தொழுது விட்டு மோதலாம் என் தொழுகைக்கு பிறகு துவாக்கபுலாகுமே உலமாக்கல் சொல்கிறார்கள் பொதுவாக நாங்கள் என்ன நுட்பம் என்றால் இந்த தொழுகையில் உள்ள நுணுக்கம் எப்பொழுதுமே நாங்கள் துவாவுல் இஸ்தேகாராவுடைய தொழுகை முந்த முந்துவது ஒரு அடியான் ஈருலக நலவுகளை ஒன்று சேர்ப்பது அவன் தேவைப்பட்டவன் எப்பொழுதுமே தொழுகையை விட உன்னதமான ஒரு அமல் கிடையாது அதிலே எல்லாவே கண்ணியப்படுத்துகிறான் வதக்கிறான் எல்லா தாழ்த்தி கொள்கிறான் பணித்துக் கொள்கிறான் அல்லாவை பாராட்டுகிறான் தன்னை அல்லாவுக்கு முன்னால் அப்படியே ஒப்படைத்து விடுகிறான் எப்பொழுதுமே தனக்கு தேவை இருக்கிறது நான் தேவை உள்ளவன் பக்கம் என்பதை செயலிலே நிரூபிக்கிறான் அல்லாடி அடியார்கள் இஸ்திகாரா என்பது இஸ்திஷாரா மஷூரா செய்வதற்கு தடையல்ல இஸ்திகாரா செய்து செய்து தன்னிச்சையாக செயல்படுவதல்ல சில விடயங்கள் மஷூரா செய்வதும் இஸ்லாம் ஆலோசனை செய்வது மூத்தவர்களோடு உள்ளவர்களோடு நல்லவர்களோடு தக்குவாதாரிகளோடு ஆலோசனை செய்வதற்கு இஸ்திகாரா தடையல்ல இஸ்திகாரா வேறு இஸ்திஷாரா மஷூரா கேட்பது வேறு இஸ்திகாராவும் செய்ய வேண்டும் மஷூராவும் செய்து கொள்ள வேண்டும் உலமாக்கள் சொல்கிறார்கள் இரண்டுக்கு மத்தியில் சேர்ப்பது சிறந்தது இஸ்திகாராவும் செய்வோம் மஷூராவும் செய்து கொள்வோம் இரண்டு கருத்துக்களும் அல்லாவுடைய முடிவும் இணையும் நல்லவருடைய கருத்துக்களும் இணையும் எனவே அந்த இஷ்திஹாராவுடைய முடிவு கேட்டவர் மஷூராக்கள் வரும் எனவே இஷ்திஹாராவுக்கு முன்னால் மஷூரா செய்து கொள்வது மஷூரா செய்தும் அவர் சொன்ன மஷூராவில் நமக்கு திருப்தி இல்லை என்றால் அது இஸ்திகாரா மூலம் நாம் முடிவெடுப்போம் நவீர் அஹிம் உள்ளா சொல்கிறார்கள் பொதுவாக இஸ்திகாரம் செய்ய முன்னால் அந்த துறையிலே அனுபவம் வாய்ந்த நல்லவர்களோடு மூத்தவர்களோடு மஷூரா செய்து கொள்வது ஏற்றம் எனவே அந்த விடயத்தில் நிலவு நாடக்கூடியவர்கள் இறக்கமுள்ளவர்கள் உண்மையான அனுபவம் உள்ளவர்கள் எந்த சுயநலம் இல்லாதவர்கள் மார்க்கப்பட்டுள்ளவர்கள் அந்த துறையிலே அறிவார்ந்தவர்களிடம் மஷூரா செய்து கொள்ள வேண்டும் முஸ்லீம்களை பொதுவாக அவர் முஸ்லீம் இஸ்தேகார செய்தால் அவனுக்கு எது உள்ளத்தில் தோன்றுகிறத முடிவாக அதை செய்ய வேண்டியதான் மனம் அதுக்கு அவருக்கு மனம் திருப்தியா இருந்தாலும் திருப்தி இல்லாவிட்டாலும் ஏதால் நலவு இருக்கிறது தொழுகைக்கு பின்னால் செய்வது நளவு எனவே அது அடையாளங்களை பார்க்க மாட்டார் கனவு காண வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை கனவிலே வந்து முடிவு வர வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை அது வகை கனவு நபிமா நன்மாராய கனவுகள் வரலாம் என்றாலும் கனவு நிபந்தனை அல்ல அல்லது ஏதாவது பேர்களோடு மனிதர்களோடு நாட்களோடு சம்பந்தப்பட்ட இந்த நாளில் தான் இந்த நாள் இந்த நாள் முடிவு இந்த நாள் செய்ய வேண்டும் என்பது அல்ல பொதுவாக அது இஸ்தேகாரோடைய அடிப்படைக்கு மாற்றமானது நோக்கத்துக்கு புறம்பானது அல்லாம் பக்கம் விடயங்களை ஒப்படைப்பதற்கு புறம்பானது உமர் ரதியில் தான் சொல்கிறார்கள் நான் எந்த நிலைமையில் காலை அடைந்தாலும் நான் அது எனக்கு கணக் பரவாயில்லை நான் எந்த நிலைமையில் காலை அடைந்தாலும் எனக்கு பரவாயில்லை நான் விரும்பக்கூடிய அமைப்பில் காலை பொழுது அடைகிறேன்னா எனக்கு விருப்பம் இல்லாத ஒரு அமைப்பு விடயம் நடக்கின்ற அமைப்பிலே காலை அடைந்தால் எனக்கு பிரச்சனை இல்லை ஏன் தெரியுமா எனக்கு தெரியாது நான் எனக்கு உவப்பான விருப்பமான விடயத்தில் நிலவிருக்கிறதா நான் வெறுக்கின்ற விடயத்தில் எனக்கு பிடிக்காத விடயத்தில் நிலவிருக்கிறதா எனக்கு தெரியாது தெரியும் எனக்கு பிடித்த விடயத்தில் எனக்கு கடிதி இருக்கும் எனக்கு பிடிக்காத விடயத்தில் எனக்கு நிலவிருக்கும் எனவே எந்த நிலைமையில் காலை அடைந்தாலும் சாதகமோ பாதகமோ ரெண்டும் எனக்கு சமம் ஏன் நலவ் அல்லாவின் கையில் சொல்கிறார்கள் இராக்கிரையும் போதுதான் சொல்கிறார்கள் இஸ்திகாரா செய்து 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 இதை செய்ய உதிர்ப்பு ஏற்பட்டு அதுக்குரிய விஷயங்கள் லேசாகும் பொழுது அதை செய்தால் அது ஹைர் தான் அது தான் அதேபோன்று அடியார்கள் யார் அல்லா உங்களுக்கு ரமேஷியாவின் கொள்ளுங்கள் மிக முக்கியமான உடைய என்ன தெரியுமா இஸ்தேகாராவுக்கு பின்னால் எல்லாவோட நல்ல நினைவைக்க வேண்டும் அல்லாவோட நீ நம்ப வேண்டும் அல்லா உங்களுக்கு நல்லதைத்தான் தான் என்ற முடிவை உள்ளத்தில் உறுதி கொள்ள வேண்டும் நீங்கள் அது விருப்பமில்லாத உங்களுக்கு பிடிக்காத விடயமா இருந்தாலும் பரவாயில்லை ஷேக் அஹ் சொல்கிறார்கள் நீங்கள் இஸ்தேஹாராவுக்கு உங்களோட உள்ளத்தில் ஒரு இனிமையும் சந்தோஷமும் ஒரு ராகத்தையும் பெற்றுக்கொள்ளாவிட்டால் நீங்கள் உங்களுடைய உள்ளத்தை உள்ளத்து நம்பிக்கையை சந்தேகம் கொள்ள வேண்டும் நன்றி மனப்பான்மை உள்ளவன் எப்பொழுதுமே ஒரு நல்ல மழ்ச்சி துனியா துனியாவில் அதனுடைய இன்பங்களை சுகண்டிகளை அல்ல பறக்கத்துக்களை வழங்குவான் உள்ளத்திலே நிம்மதியை போடுவான் உள்ளத்திலே சந்தோஷத்தை போடுவான் சக்தியை கொடுப்பான் உள்ளத்துடைய விரிவை மன திருப்தி ஏற்படுத்துவான் கண்குளிர்ச்சி ஏற்படுத்துவான் எனவே சந்தோஷம் அல்லாவுடைய விடயத்தில் சந்தோஷப்படுவதும் ஒரு நல்லமல் தான் அல்லாவின் பிறமிருந்து வரக்கூடிய விடயங்களை சந்தோஷமாக புரிந்து கொள்வது நல்லமல் அது கண்குளிச்சி அது எப்பொழுதுமே நாங்கள் இன்னும் இன்னும் அல்லாவுக்கு வழிபடுவதற்கு நம்மை தோண்டும் எப்பொழுதுமே முயற்சித்து பாடுபட்டு அல்லாஹ் பக்கம் மிக பாடுபட்டு கஷ்டப்பட்டு செய்ய தோண்டும் என்று சொல்லிவிடுகிற ஒரு ஆயத்தோடு முடிக்கிறார்கள் மூன்று ஆயத்துகளோடு சூர கசஸ் அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது எழுபது அல்லாஹ் நாடியவைகளை படைக்கிறான் நாடியவற்றை சிறந்தவற்றை தேர்ந்தெடுக்கிறான் அவர்களுக்கு தேர்வு தேர்வின் உரிமை நல்லவற்றை தேர்வு செய்கின்ற செலெக்ஷன் பண்ணுகின்ற உரிமை மக்களுக்கு கிடையாது அல்லாவிடம் உள்ளது எது நல்லவன் அல்லாவுக்கு தான் தெரியும் அல்லாஹ் தூய்மையானவன் அவன் சிறுக்கு வைக்கக்கூடிய சிறுக்குகளை விட்டு உயர்ந்தவன் உன்னதமானவன் உங்களுடைய அரு அல்லாவுக்கும் மக்களுடைய உள்ளங்களில் மறைந்திருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் தெரியும் மக்கள் ரகசியமாக வைத்திருக்கின்றவையும் தெரியும் பரகசியமாக வெளிப்படுத்துகின்றவையும் தெரியும் அவன் எப்படிப்பட்டவன் அவனை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் யாரும் கிடையாது இம்மையிலும் மறுமையிலும் ஒரு காரியத்தின் ஆரம்பத்திலும் முடிவிலும் இம்மையிலும் மறுமையிலும் சகல புகழும் அவனுக்கே சொந்தம் அவனுக்குத்தான் ஆட்சி சொந்தம் அதிகாரம் சொந்தம் சட்ட சட்டமயமாக்கல் அவனோட கையில் தான் இருக்கிறது அவன் பக்கமே நீங்கள் மீள வேண்டும் என்று சொல்லி பறக்கத்துக்கும் முடித்து விட்டு ஹம்துஸ் அல்லவா தகவல் இரண்டாவது குத்துபாவை சுருக்கமாக முஸ்லீம்களை பொதுவாக யாத்தினுடைய விஷயத்தை எல்லாம் பக்கம் படைகள் எல்லாவனுக்கு போதுமானவன் உண்மையான நீயத்தோடு அல்லாவிடம் மனத்துமையோடு கேட்டால் அல்ல கொடுப்பான் யார் இஸ்திகார செய்வார கை செய்யப்பட மாட்டார் அதே போன்று உள்ளத்திலே எப்பொழுதுமே நிம்மதி யக்கீன் யாரிடத்தில் உள்ளத்தில் இருக்குமோ அவர் எல்லா கவலைகளும் அவரோட விட்டு மத்திய அல்லாத்தையும் செய்திருப்பி விடுவான் எப்பொழுதுமே அஹ் அல்லா தேர்ந்தெடுப்பது நல்லம் அதிலே நல் நலவிருக்கிறது என்று யார் ஒருவர் நம்பி செயல்படுவாரோ அவர் வேறு யார் தேர்ந்தெடுப்பதையும் திருத்துக் கொள்ள மாட்டார் புரிந்து கொள்ள மாட்டார் ஆசை வைக்க மாட்டார் அகமது ரஹீமுல்லா அறிவித்த ஹதீஸ் திருமித் ரஹேமுல்ல ஹாக்கிம் ரஹீம் போன்ற இமாம்களை அறிவித்த ஹதீஸ் சாஹிப் நபி அக்காசி அறிக்கிறார்கள் நபி சொல்லா சொல்லம் அவர்கள் சொன்ன அழகான ஒரு ஹதீஸ் ஒரு மனிதனுடைய நட்பாக்கியம் குட் லக் சந்தோஷம் ஹாப்பினஸ் குட் லக் இருக்கிறது அது அல்லாவிடம் மிஸ்திகாரா செய்வதில் தான் இருக்கிறது அல்லாவிட நிலவை தேடுவது அதே போன்று ஒரு மனிதனுடைய நட்பாக்கியம் சந்தோஷம் மகிழ்ச்சிக்கு அவனுடைய அதிர்ஷ்டத்துக்கு அடையாளம் அல்லா கலா கதிரில் முடிவெடுத்த விடயத்தை மனமாற ஏற்றுக்கொள்வது பொருந்திக்கொள்வது அதே நேரம் ஒரு மனிதனுடைய துட்பாக்கியம் பேட் லக் அதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா இஸ்திகாராவை விடுவது அல்லாவிடம் நல்ல முடிவுகளை அடைவதற்கு முயற்சிக்கின்ற அமலை தொழுகை விடுவது அதே நேரம் ஒரு ஆதனுடைய மகனுடைய அடுத்த துப்பாக்கியத்துடைய அடையாளம் என்ன தெரியுமா அதனுடைய அடையாளம் அல்லாஹ் அவனுக்கண்டு முடிவெடுத்ததை அதிருப்தி கொள்வது அல்ல அவனு கண்டுகியவற்றை அதிருப்தி கொள்வதென்ற அந்த அழகான அழகான அழகானோடு சலவாத்தோடு முடிக்கிறார்கள் அறிந்து கொள்ளுங்கள் நான்கு விடயங்கள் நான்கு பாக்கியங்கள் யாரை கிடைக்குமோ அவர் நான்கு பெருபேறுகளை விட்டு தடுக்கப்பட மாட்டார் நான்கு வாக்கியங்கள் கிடைத்தவருக்கு நான்கு கிடைக்கும் யாருக்கு நன்றி மனப்பான்மை இருக்கிறதோ அல்லாவுக்கும் நன்றி செலுத்தின பண்பு இருக்கிறதோ அவருக்கு அந்த நியாமத் அந்த வளம் அந்த அருள்கொடை அதிகரிக்கப்படுகின்ற பாக்கியத்தை விட்டும் தடுக்கப்பட மாட்டார் அதிகரிக்கப்படும் யாருக்கு தௌபாவுடைய பாவமீச்சு பெறுகின்ற பாக்கியம் கிடைக்கிறதோ அவர் அல்லாவிடத்தில் அங்கீகாரம் பெறுகின்ற அப்படியான பாக்கியத்தை விட்டும் தடுக்கப்பட மாட்டார் பாக்கியம் கிடைக்கும் யாருக்கு இஸ்திகாராவுடைய பாக்கியம் கொடுக்கப்படுகிறதோ அப்படியானவருக்கு நல்ல முடிவு தடுக்கப்பட மாட்டார் இஸ்திகாராவுக்கு நல்ல முடிவு வரும் யார் மஷூரா செய்கின்ற பாக்கியம் யாரை கொடுக்கப்படுமோ நல்ல சரியான முடிவெடுக்கின்ற பாக்கியத்தை விட்டும் தடுக்கப்பட மாட்டார் மஷூராவின் மூலம் சரியான முடிவை நேர்த்தியான முடிவெடுப்பார் நீண்ட துவா பிரார்த்தனை அதில் குறிப்பாக பலஸ்தீன் மக்களுக்கு ஹத்தீபவர்கள் உள்ள உள்ள முருகி துவா கேட்டு முழு சமுதாயத்துக்கு துவா கேட்டு ஹத்துவா முட்டுப்பிள்ளை